ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆட்டுக்கால் சால்னா எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். ஆல்ரெடி நம்ம சேனலில் ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி நான் ஆட்டுக்கால் சால்னா நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். இது இன்னொரு மெத்தடு, இதுவும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு நான் ஆட்டுக்காலை நல்லா கழுகி க்ளீன் பண்ணி அதை தனியாக வேக வச்சுக்கிட்டேன். அதில் வெறும் மஞ்சத்தூள் மட்டும்தான் போட்டு வேக வச்சேன், நான் எதுவுமே போடலை. இப்போ நெக்ஸ்ட்டு வேறு ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். குக்கரில் சின்ன வெங்காயமும் ஆட் பண்ணிக்கலாம், இல்லாட்டி பெரிய வெங்காயம் கூட ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அதில் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் நான் கம்மியாக தான் ஊற்றிருக்கேன், ஏன்னா எனக்கு கொஞ்சம் கொழுப்பு இருந்துச்சு, அதை வந்து நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். அதிலேயே நாம் கொஞ்சோண்டு வெந்தயம் வந்து போட்டுக்கலாம். வெந்தயம் போட்டு நல்லா வந்து வெங்காயத்தை வந்து வதக்குங்க. ஆயில் நான் ரொம்ப கம்மியாக தான் ஊற்றிருந்தேன், ஏன்னா நம்ம கொழுப்பு இருந்துச்சு வீட்டில், ஆட் பண்ணியிருக்கேன். ஆட்டுக்கால் சால்னா இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சிலர்லாம் மசாலா கொடுத்து வந்து வைப்பாங்க. நான் இன்றைக்கி புளிக்குழம்பு மாதிரி தான் நான் செஞ்சுருக்கிறேன். வெள்ளை மொச்சை கூட போட்டு வந்து செய்வாங்க, அது எங்கள் ஊர் ஸ்டைல் தான். அது இன்னொரு நாள் வந்து நான் செய்யும் பொழுது நான் அப்லோட் பண்ணுறேன். நம்ம எந்த சால்னா செஞ்சாலும் நம்ம போடுற மிளகாத்தூள், குழம்பு மிளகாய் தூளில் தான் நம்மளுடைய சால்னாவோட டேஸ்ட்டே வந்து நமக்கு தூக்கி கொடுக்கும். நம்ம சேனலில் ஆல்ரெடி நம்ம குழம்பு மிளகாய் தூள் வந்து போட்டிருக்கிறோம். அந்த குழம்பு மிளகாய் தூள் அதே மாதிரி நீங்கள் அரைச்சி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா சால்னாவுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. மசாலா சால்னாவுக்கும் போட்டுக்கலாம், புளி சால்னாவுக்கும் போட்டுக்கலாம். எல்லாத்துக்குமே நான் ஒரே மிளகாத்தூள் தான் நான் யூஸ் பண்ணுறேன். தக்காளிலாம் நான் அரைஞ்சு சேர்த்தலை, அரைச்சி தான் சேர்த்திருக்கிறேன். ஒரு ஆட்டுக்காலுக்கு வந்து ஒரு 6-7 தக்காளி வந்து நல்லா அரைச்சி சேர்த்திக்கலாம். தக்காளி நல்லா அரைச்சி சேர்த்திட்டு நல்லா வந்து சிம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தக்காளியோட பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ பாருங்கள், நமக்கு நல்லா வந்து மிக்ஸ் ஆயிடுச்சு, நல்லா வந்து ட்ரை ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் குழம்பு மிளகாய்த்தூள் வந்து நான் போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. நல்லா வந்து கொஞ்சம் சுருக்குன்னு இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி மிளகாத்தூள் போட்டு நல்லா ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டு இப்போ நம்ம கரைச்சி வச்ச புளி வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் வந்து லிக்யூடாக தான் நான் சால்னா செஞ்சேன். இப்போ நம்ம வேக வச்ச ஆட்டுக்காலையும் இதிலே போட்டுக்கலாம். ஆட்டுக்காலையும் இதிலே போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இந்த சால்னாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டதுக்கப்புறம் அரை மூடி அளவுக்கு தேங்காய் வந்து நான் அரைச்சி வச்சுருந்தேன், இதையும் நம்ம இதுலேயே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு குக்கரை போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கோங்க.
ஆட்டுக்கால் சால்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் புளி கொஞ்சம் திக்காக கரைச்சி ஊற்றிக்கோங்க. நான் சால்னா கொஞ்சம் லிக்யூடாக தான் வச்சேன், எங்களுக்கு இப்படி இருந்தால் தான் பிடிக்கும். அது இன்னும் கொஞ்சம் நேரம் ஆக ஆக அந்த சால்னா இன்னும் கொஞ்சம் திக்காக ஆக ஆரம்பிச்சிரும். நீங்களும் இதே மெத்தடில் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஆட்டுக்கால் சால்னா எப்படி இருக்குதுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் டுடே ரெசிபி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.